ஓம் Karuvurar தேவாய நம. இன்று தை மாதம் உத்தர நட்சத்திரம், சண்டீஸ்வர நாயனாருடைய முக்தி திருத்திருணம். இதனை முன்னிட்டு ஸ்ரீ கரூர் சித்தர் பீடம் மற்றும் ஸ்ரீ Karuvurar ஓங்கார பீடம் சார்பாக Guru பூஜையும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறை மலர் மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. குருவின் அடிபணிந்து கூடுவது அல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் அகத்தியமாரிசி நம என்றென்று ஓது. அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகே ஈவார். Agathiyar ஏ காசாய வேடமேவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். Agathiyar ஐ தண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். Agasthiyar தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான Karuvurar போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர் மூப்பான Konganarum பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான Korakkar Patanjali யார் கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agasthiyar திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலையார் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலையார் திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Konganar Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தரகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் சண்டீஸ்வர நாயனார் தேவாய நம. தை மாதம் உத்தர நட்சத்திரம் சண்டீஸ்வர நாயனாருடைய முக்தி திருத்தனம். அதாவது தை மாதம் உத்தர நட்சத்திரம் அன்று இறைவனுடன் கலந்த தினம். சோழ நாட்டில் மணியாற்றின் கரையில் உள்ள சேஞ்சனூர் என்ற ஊரில் எச்சத்தன் பவித்திரை என்ற தம்பதியினருக்கு விசார சர்மர் என்ற ஒரு மகன் பிறந்தார். அவருடைய இளம் வயதிலேயே சிவபெருமான் மீது நாட்டக்கொண்டு லிங்க வழிபாட்டை மேற்கொண்டார். 7 வயதிற்கு மேல் அவருக்கு தீவிரமாக இறைவன் மேல் நாட்டம் வந்தது. தன்னை ஒத்த சிறுவர்களுடன் ஒரு நாள் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது மாடுகளை மேய்க்கின்ற ஒரு சிறுவன் அந்த மாடுகளை பிரமினால் அடித்ததைக் கண்டு அவ்வாறு அடிக்கக்கூடாது அப்படின்னு அந்த பையனை தடுத்தார். அதற்கு அந்த பையன் மாடு மேய்க்கும் பொழுது இப்படி அடிக்காமல் அதை ஒழுங்குபடுத்த முடியாது அப்படின்னு அவன் சொன்னான். இல்லை, நான் மாடு எப்படி மேய்க்கிறேன் பாருன்னு சொல்லி அவர் மாடுகளை ஒழுங்குபடுத்தினார். அவர் சொல்படி எல்லாம் கேட்டன. அன்றிலிருந்து அந்த மாடு மேய்க்கும் பொறுப்பை அவர் எடுத்துக்கொண்டார். அதனால் அந்த மாடுகள் எல்லாம் அதிகமாக பால் வந்து சுரந்தன. அந்த பாலை வந்து விசார சர்மன் என்ன செய்தார் என்றால், மணலில் லிங்கம் வடித்து அதற்கு அந்த பாலை அபிஷேகம் செய்து சிவ வழிபாடு செய்தார். இதை தன்னை மறந்த நிலையில் அவர் இதெல்லாம் செய்து கொண்டிருந்தார்.
இதனால் மாடுகளில் உரிமையாளர்கள் தன்னுடைய மாடுகளில் பால்கள் குறைகின்றன. அப்போ இந்த பால் யார் திருடுவது, இல்லை யார் பாலை கறந்து செல்வது அப்படின்னு சந்தேகம் வந்தது. சரின்னு போய் பார்க்கும் பொழுது அங்கே விசார சர்மர் செய்த அந்த அபிஷேகம் பார்த்தார்கள். மணலில் லிங்கம் பாவித்து அவர் செய்த விஷயம் மற்றவர்களுக்கு ஒரு மணல் குவிப்பு மீது பாலை வீணாக இவர் வீணாக்குகிறார் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு விசார சர்மருடைய தந்தையான எச்சத்தனுடன் போய் புகார் செய்தார்கள். பாலை இவன் வீணாக்குறான், மணல் மேட்டில் போய் ஊற்றி வீணாக்குறான் அப்படின்னு. சரி, நான் இதை பார்த்து என்னாலும் சரி செய்கிறேன் அப்படின்ட்டு இவர் ஒரு நாள் பார்க்க போகிறார். அங்கே இவர் மணலில் லிங்கத்தை வடிவமைத்து மாலையில் இட்டு பசுக்களிலிருந்து பாலை கறந்து அதுக்கு அபிஷேகம் செய்கிறார். அதை பார்த்தவுடன் அவருடைய தந்தையான எச்சத்தன் தன்னுடைய காலால் அந்த மணல் லிங்கத்தை உதைக்கிறார். அந்த உதைத்த நபர் யார் என்று கூட அவர் பார்க்கவில்லை. விசார சர்மர் பக்கத்தில் கிடந்த ஒரு விறகு கட்டையை தூக்கி எறிகிறார். அது மழுவாக மாறி எச்சத்தனுடைய இரு கால்களையும் வெட்டி விடுகிறது. எச்சத்தன் வந்து அலறுகிறார். அப்பொழுதுதான் தன்னுடைய சுயநினைவுக்கே வருகிறார் விசார சர்மர். ஆனாலும் செய்த தப்புக்கு தண்டனை தான் அப்படின்னு அவர் அமைதியாக இருக்கிறார். இந்த நிலையில் இறைவனை அவர்கள் முன்று தோன்றி விசார சர்மருக்கு ஆசி தந்து அவருடைய தந்தையையும் எச்சத்தனையும் உயிர்ப்பித்த செய்தனர். தன்னுடைய பூஜைக்கான விஷயத்தை ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு செய்ததனால் அவருக்கு சண்டீசர் என்கிற பதவியையும் அவர் கொடுக்கிறார். அதாவது தனக்கான அபிஷேகம் பூஜைக்கான விதிகள் எல்லாமே இவருடைய மேற்பார்வையில் நடக்க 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 வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை கண்காணிக்கும் பொறுப்பை சண்டீசங்கிற பதவியை கொடுக்கிறார். அந்த பதம் தை மாதம் உத்தரம் நட்சத்திரம் அன்று நடந்தது. அதிலிருந்து அவர் விசார சர்மர் என்பவர் சண்டீச நாயனாக மாறுகிறார்.
இதற்கான தத்துவம் என்ன? வள்ளல் பெருமான் ஒரு விஷயத்தை கூறுகிறார். நாம் இறைவனை முதல் முதலில் வணங்கும் பொழுது தன்னுடைய உடல் பொருள் ஆவையே தத்தம் ஈய வேண்டும் அப்படிங்கிறார். இது எல்லா ஞானிகளும் சொல்லியிருக்காங்க, இவரும் அது சொல்கிறார். ஆனால் அதில் ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறார் என்றால், இந்த உடல் பொருள் ஆவியை கொடுக்கும் பொழுது இந்த உடல் பொருள் ஆவியை எடுத்து அந்த இறைவன் தன்னுள்ளே கலக்க வைத்து மீண்டும் அதை திருப்பி தன்னுடைய உடல் பொருளாவியை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடலில் விளக்குகிறார். இங்கே உடலும் தெரியும், ஆவியும் தெரியும். உடம்பு, ஆன்மா, பொருள். இங்கே பொருள் தான் உள்ளம். உள்ளங்கலந்தான் அப்படின்னு சொல்கிறார். என் உயிரை கலந்தான் வள்ளல் பெருமான் வாக்கு. இந்த பொருள் என்பது என்னன்னா நம்முடைய உள்ளந்தான். இதுதான் அவர் எடுத்துக்கிட்டு அந்த உள்ளத்தை மாற்றுகிறார், அந்த பொருளை மாற்றுகிறார். என்ன பொருளாக? இறை பொருளாக மாற்றுகிறார் அந்த உள்ளத்தை. அப்போ இந்த உள்ளத்தை யார் ஒருவர் புறத்தில் இருந்து அகத்திற்கு இறை நினைப்புடன் சிவன் நினைப்புடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய சன்னதியில் இருக்க வைப்பதற்கான பதவி தான் அந்த சண்டீசர் நாயனார். ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இறைவனுடைய எண்ண அழகில் எப்படி இருக்கிறது என்று கண்காணிக்கும் பொறுப்பு தான் சண்டீசர். இங்கே புறத்தை நாம் இப்படி பார்த்தாலும் அகத்திலே நம் இதயத்திற்கு பக்கத்திலே சூட்சும சரீரத்தில் இதற்கு ஒரு நாடி இருக்கிறது. இது நம்மளை கவுண்டிங் பண்ணிகிட்டே இருக்கும். அதாவது எந்த விதத்தில் நாம் சரியாக இருக்கிறோம் இறைநிலையில். இங்கே இறைநிலை என்பது என்னன்னா பூரணமாக அன்பாக இருத்தல். அன்பே sivam என்று Thirumular உடைய வாக்கு. அந்த அன்பே சிவமாக அனைத்தையும் காண வேண்டும். அப்படி காண்பதற்கான உள்ளந்தான் அந்த உள்ளத்தை சரிபார்க்கின்ற ஒரு நாடி தான் சண்டீச நாயனருடைய இது. எப்படி ஆறு ஆதாரங்களும் சூட்சும சரீரத்தில் இருக்கிறதோ அதேபோல் இதுவும் சூட்சும சரீரத்தில் இருக்கிறது. இதுவே நம்மளை கண்காணிக்கும். இந்த ஒரு விஷயத்துக்கு Thirumular ஒரு பாடல் பாடுறார். கண்காணி இல்லை என்று கங்குல் பல சேவர் அப்படிங்கிறார். ஆனால் கண்காணி எங்கே இருக்காங்க? நம்மக்கிட்டேயே உள்ளுக்குள்ளேயே இருக்காங்க. அது நம்மளை கண்காணித்து கொண்டே இருக்கும். அப்போ நாம் எவ்வளோ நேர்மையாக இருக்கணும். சிவவாக்கியர் சொல்கிற மாரி நேர்மையாய் நின்ற சிவமேங்கிறார். அப்போ அந்த சிவத்தை அடைவதற்கும் நாம் அங்கே நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். அதற்கான கணக்கீடு தான் சண்டீஸ்வர நாயனார். அப்போ நாம் நேர்மையாக அன்பாக இறைநிலையை அடைவோம். ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் சண்டீஸ்வர நாயனாய நம.
திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல் தில்லையில் அருளியது. சகத்தின் உற்பத்தி நிலை மண்டில ஆசிரியப்பா. நான் முகன் முதலாவானவர் தொழுதழ ஈரடியாலே மூலகலந்து நாள் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமால் அன்று. அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்த்தும் ஊழி முதல்வ சய சய என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கு தாய் வார்கடல் உலகின் யானை முதலா எறும்பீராய ஊனமில் யோனி உள்வினை பிழைத்தோம். மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தோம். ஒரு மதி தாண்டியின் இருமையில் பிழைத்தோம். இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தோம். மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தோம். ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தோம். அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தோம். ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தோம். ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தோம். எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தோம். ஒன்பதில் வரு தரு துன்பமும் பிழைத்தோம். தக்க தசமதி தாயொடு தான் படும். தக்க தசமதி தாயோடு தான் படும். துக்க சாகர துயரிடை பிழைத்தோம். ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தோம். காலை மலமோடு கடும் பகல் பசி நிசி வேளை நித்திரை யாத்திரை பிழைத்தோம். கருங்குழல் செவ்வாய் வெள்நகை கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதர்த்து கச்சர நிமிந்து கதித்து முன் பனைத்து எய்த்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்த்தம் கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தோம். பித்த உலக பெருந்துறை பரப்பினுள் மத்த களிரென்னும் அவாவிடை பிழைத்தோம். கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தோம். செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தோம். நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தோம். புல்வரம்பாய பல்துறை பிழைத்தோம். தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாகி முனிவில்லாததோர் பொருளது கருதலும். 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் வேறின.
என்னும் தொல் பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வெதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டின. சமயவாதிகள் தம் தம் மதங்களே அமைவது ஆக அரற்றி மலைந்தனர். மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்தடி தார்த்து உலோகாயதனெனும் ஒன்திரள் பாம்பின் கலாபேதத்த கடுவிடம் எய்தி அதில் பெரும் மாயை என்னை பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா. தழலது கண்ட மெழுகது போல தொழுதுள்ளம் உருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும். படியே ஆகினல் இடையற அன்பின் பசுமரத்தாணி அரைந்தால் போல பசுமரத்தாணி அரைந்தால் போல கசிவது பெருகி கடலென மருகி அகம் குழைந்தணுகுல மாய்மை விதிர்த்து சகம்பே என்று தம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூனதுவாக கோணுதல் இன்றி சதுரிழந்தறிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயம் ஆக கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது. கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது. அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரன் ஆகி அருளிய பெருமையை சிறுமை என்றிகழாதே திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின் ஆகி முனியாது அத்திசை என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி பெண்ணும் ஆறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்றரற்றி உரை தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண் துளி அரும்ப சாயா அன்பினில் நாள்தோறும் தழைப்பவர்க்கு சாயா அன்பினில் நாள்தோறும் தழைப்பவர்க்கு தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. சாயா அன்பினில் நாள்தோறும் தழைப்பவர்க்கு தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய்தரு வேதியன் ஆகி வினை கெட கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுளாடி போற்றி. இன்று எனக்கு ஆரமுதானாய் போற்றி. மூவா நான் மறை முதல்வா போற்றி. சேவார் வெல்கொடி சிவனே போற்றி. மின்னார் உருவ விகிதா போற்றி. கல்நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. ஆவாயந்தன கருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை கலையும் எந்தாய் போற்றி. ஈச போற்றி இறைவ போற்றி. தேச பளிங்கின் திரளே போற்றி. அரசே போற்றி அமுதே போற்றி. விரைசே சரண விகிதா போற்றி. வேதி போற்றி விமலா போற்றி. ஆதி போற்றி அறிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. நதிசே செஞ்சடை நம்பா போற்றி. உடையாய் போற்றி உணர்வே போற்றி. கடையேன் அடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தலைவா போற்றி. குறியே போற்றி குணமே போற்றி. நெறியே போற்றி நினைவே போற்றி. வானோர் கரிய மருந்தே போற்றி. ஏனோர் கெளிய இறைவா போற்றி.
மூயே சுற்றம் முரணுரு நரகிடை ஆழாமல் அருள் அரசே போற்றி. மூயே சுற்றம் முரணுரு நரகிடை ஆழாமல் அருள் அரசே போற்றி. தோழா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி. முத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி.